அமித்ஷா, ஆணவக்காரன் அமித்ஷா, ஆணவக்காரன் அமித்ஷா.
வணக்கம். அம்பேத்கரை அவமதித்த ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம். மாநில மீனவரணி துணைத் தலைவரும் திருவொற்றியூர் சட்டமன்ற உறுப்பினருமான கே பி சங்கர் தலைமையில் திருவொற்றியூர் மாநகராட்சி ஒன்றாவது மண்டல குழு தலைவரும் கிழக்கு பகுதி செயலாளருமான திமு தனியரசு ஏற்பாட்டில் திருவொற்றியூர் மேற்கு பகுதி செயலாளர் வழக்கறிஞர் வைமா அருள்தாசன், இரண்டாவது மண்டல குழு தலைவரும் மத்திய பகுதி செயலாளருமான ஏ வி ஆறுமுகம் ஆகியோரின் முன்னிலையில் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கிய சட்டமேதை மாபெரும் புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கரை அவமதித்து இழிவாக பேசிய ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை கண்டித்து திராவிட முன்னேற்றக் கழகம் சார்பில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம். சென்னை வடகிழக்கு மாவட்டம் திருவொற்றியூர் தொகுதி சார்பில் கிழக்கு பகுதி டி எச் ரோட்டில் உள்ள போஸ்ட் ஆபீஸ் அருகில் அண்ணல் அம்பேத்கர் அவர்களின் திருவுருவப் படத்தை கையில் வைத்துக் கொண்டு இழிவுபடுத்தி பேசிய அமித்ஷாவை கண்டித்து அவரின் படத்தை எரித்தும் கிழித்தும் அமித்ஷா ஒழிக என கூறியும் எதிர்ப்பினை தெரிவித்தனர். இதில் தலைமை செயற்குழு உறுப்பினர் we Ramanathan, Chennai வடகிழக்கு மாவட்ட அவைத்தலைவர் குறிஞ்சி எஸ் கணேசன், மாநில சட்டத்துறை துணை செயலாளர் சந்திரபோஸ், தலைமை கழக வழக்கறிஞர் க we Ganesan M C, பொதுக்குழு உறுப்பினர் டி ஏ ராஜ்சாந்தி பக்தன் மற்றும் கிழக்கு பகுதி அவைத்தலைவர் ஆர் சி ஆசைத்தம்பி, கிழக்கு பகுதி துணை செயலாளர் M V Kumar, K Prabhavathi, பொருளாளர் ரா குமரேசன், வடகிழக்கு மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் ஆர் டி மதன்குமார், மேற்கு பகுதி அவைத்தலைவர் திருசங்கு, துணை செயலாளர் குமரவேல் குரலரசன், பொருளாளர் சந்திரகுமார், மத்திய பகுதி அவைத்தலைவர் முத்துசாமி, துணை செயலாளர் நாகலிங்கம், துர்கா கோதண்டம், கிழக்கு பகுதி வட்டக்கழக செயலாளர்கள் தா Karthikeyan, T C V Manikandan, M L Saravanan, S Tamilselvan, Kuruthu C Munusamy, cable T V M Raja, R Chandar, Eka Karthikeyan, மேற்கு பகுதி வட்டக்கழக செயலாளர் மு Sivakumar, T Sekar, K Paul, K P Chockalingam, K Kannan, ஏழாவது வார்டு விஜயராகவன், சைலேஷ் எக்ஸ்எம்சி, அனைத்து மாவட்ட பிரதிநிதிகள், வட்டக்கழக நிர்வாகிகள், மாவட்ட பகுதி வட்ட அணிகளின் நிர்வாகிகள், பாக முகவர்கள், பிஎல்ஏ பாகம் இரண்டு, பிஎல்சி கழக மூத்த முன்னோடிகள், கழக தோழர்கள் ஆகியோர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டனர்.
இந்தியாவின் சட்டமேதை ஐயா அம்பேத்கர் அவர்களை அவமதித்த அமித்ஷாவையும் பிஜேபி அரசையும் மோடி அரசையும் கண்டித்து திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் பேசுறாங்க பாருங்க. இந்தியாவுக்கு சட்டமேதை நான் பேசுறேன். இந்த மேடையில் இருக்க நிற்கிற காரணம் அண்ணல் அம்பேத்கர். அந்த அம்பேத்கரை இழிவுபடுத்தக்கூடிய தகுதி யாருக்கும் இல்லை. ஏன்னா அம்பேத்கரால் தான் அந்த அமித்ஷாவே அந்த பார்லிமெண்ட்ல பேச முடியுது, இல்லைன்னா பேச முடியாது.